பற்பல விதமான மரியாதை. நம்மளாம் போனோம்னா சாதாரணமா கூட பார்க்க மாட்டாங்க. ராஜாலாம் வந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து இடத்த சுத்தம், அவங்களுக்காக வரவங்கலாம் வந்து ஒதுக்குறது. ஒரு பொது பாதையில பாத்தீங்கன்னா ஒரு நம்ம எப்போதும் போல அன்றாடமாக போவோம் பாத்தீங்கன்னா, அது மாதிரி போக முடியாது ஈஸியா. பாத்தீங்கன்னா அவ்வளோ செக்யூரிட்டி கொடுப்பாங்க. போலீஸ்லாம் வந்து அப்படி செக்யூரிட்டி கொடுக்குறாங்க அந்த மாதிரி. அது போல பாத்தீங்கன்னா அங்க பல்லவ நாட்டுல பாத்தீங்கன்னா மிகவும் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்யறாரு. அந்த கழற்சிங்க ராஜா பாத்தீங்கன்னா நாயனாரா மாறிறாரு. எப்படி அப்படின்னா, அந்த டியூட்டி இருக்கும்போது தான், வேலை பார்க்கும்போது தான் அந்த ராஜாவா இருப்பார். மற்ற நேரத்துல கோவில்லாம் வந்தோம்னா நம்மளாம் எப்படி கோவில் வந்தா சுத்தம் பண்ணி சாமான்லாம் எடுத்து கொடுத்து கோவில் பூஜைக்கு நம்ம ஒரு உதவியா இருக்கோம் இல்லையா? அது போல பாத்தீங்கன்னா அவரும் அவரோட மனைவியார் ராணியாரும் பாத்தீங்கன்னா அவ்வளோ உதவியா இருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணி எங்கெங்க திருப்பணி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னிப்பா இருந்தாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜா பாக்குறதுக்காக வராங்க. அந்த தியாகராஜா பாக்குறதுக்கு எல்லாருமே தரிசனம் பண்றது ரொம்ப ஆசைப்படுவோம். ஏன்னா அவ்வளவு கருணாமூர்த்தி அவரு. அங்கதான் பாத்தீங்கன்னா செருத்துணை நாயனார் இருக்காரு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா ராஜா வந்து வெளியில உலா வந்துட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ராணியார் வந்து கோவில் ஏதாவது வேலை இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதா கோவில் போறாங்க. கோவில் போகும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து மாலையெல்லாம் பண்ணா கடையில என்ன வாங்குறோம்? அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கோவிலே பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். கோவிலை சுத்தி பாத்தீங்கன்னா எல்லா விதமான சாமான் கிடைக்கும், எல்லா விதமான தொழிலும் பார்த்து வளர்ச்சி அடைஞ்சாங்க. பாத்தீங்கன்னா அங்க வந்து மலர் தொடுக்கிறதுக்காக ஒரு இடம் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா அடியார்கள்லாம் வந்து மலர் தொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கமா ராணியா வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு வாசனையான ஒரு புஷ்பத்தை பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு. நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஒரு வாசனையா பார்த்தோம்னா அது புஷ்பத்தை மூந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அது போல அவங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. அந்த ஆசையில பாத்தீங்கன்னா அந்த புஷ்பத்தை எடுத்து மூந்து பார்த்துட்டாங்க. அங்க பார்த்த அடியார்கள்லாம் வந்து ரொம்ப என்னடா அது சுவாமிக்கு இது தியாகராஜா சாத்த வேண்டிய புஷ்பமாச்சே, இதை போய் மூந்து பார்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஒரு ஷாக்கிங்ல இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த செருந்துணை நாயனார் என்ன பண்றாரு, ராணி பண்ண தப்பு. ஏன்னா சாமி பூவை நம்ம மூந்து பார்க்க கூடாது. அதனால அவர் பாத்தீங்கன்னா சுவாமி மேல உள்ள பக்தி ஒரு பாத்தீங்கன்னா எந்திரிச்சாரு. கையில ஒரு ஆயுதம் ஒண்ணு இருந்து ஆயுதத்தை எடுத்தாரு. மூக்கு தானே மோந்து பார்த்துட்டு அந்த மூக்கையே வந்து எடுத்துட்டாரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ராணியார், சாதாரண மனுஷனா இருந்தா கூட எல்லாம் பாத்துக்கலாம். ராணியார் போது ராஜா என்ன பண்ண போறாரு, அவருக்கு என்ன தப்பு கொடுக்க போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தே இருக்காங்க. அங்கேருந்து ராஜா வர்றாரு. யாரு? கழற்சிங்க நாயனார் வர்றாரு. அங்கேருந்து வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சலசலப்பு இருக்கு. என்னன்னு கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் விசாரிக்கிறாரு. அப்பதான் தெரிகிறது ராணியார் வந்து சுவாமி சாத்த வேண்டிய பூ வந்து மோந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு. இதே நம்ம இதே நிலையில நம்ம இருந்தோம்னு வைங்களேன், வீட்டுக்காரர் வர்றாரு, பாருங்க என்னென்னமோ பண்ணிட்டா பாருங்க, அவன் வந்து இப்படி பண்ணிட்டான், அவன் சாதா பூ தானே எடுத்து மோந்து பார்த்தேன், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நம்ம சும்மா விடக்கூடாது, அவன் மூக்கை தானே கட் பண்ணா நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போர் தொடுத்து போவோம் இல்லையா? அவர் என்ன பண்ணாரு, அதுதான் ஆச்சரியமே. இவர் பண்ணதே ஆச்சரியமா இருக்கு. யாரு? செருந்துணை நாயனார். கழற்சிங்க நாயனார் விசாரிச்சுட்டு, நீங்க பண்ணது தப்பு, நீங்க வந்து கையை மோந்து பார்க்கறது, மூக்கு வந்து மோந்து பார்க்கறதுக்கு முன்னாடி கை தானே எடுத்தது, அதனால கை தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வெட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாளை எடுத்தாரு, கை வெட்டிட்டாரு. பாத்தீங்கன்னா அங்க உள்ள ஒரே ரத்தமா இருக்கு. பக்தியில வந்து சந்தோஷப்படுறதா இல்லாட்டி இந்த மாதிரி அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மனசை வருத்தறதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கேருந்து அப்பதான் இந்த ராணியாருக்கும் வந்து நம்ம பண்ணது தப்பு, நம்ம இந்த மாதிரி இப்ப சுவாமி சாத்த வேண்டிய பூவை வந்து நம்ம வந்து மோந்து பார்த்துக்க கூடாது, அதை வந்து நம்ம வந்து சுவாமிக்கு சாத்தோம்னா அதுக்கான மரியாதை கொடுத்து நம்ம சாத்தணும், அதனால ராஜா பண்ணது தப்பு இல்லை, இந்த நாயனார் செருந்துணை நாயனார் பண்ணது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாங்க. பாத்தீங்கன்னா இவங்களுடைய பக்தியெல்லாம் பார்த்துட்டு பாத்தீங்கன்னா சுவாமி வந்து மேலேருந்து விஷவாருடர்ல கொடுக்குறாரு. உமாமகேஸ்வரரா உங்களுடைய பக்தியெல்லாம் பார்த்து ரொம்பவே நாங்க வந்து மகிழ்ந்தோம். யாருமே வந்து தப்பு இல்ல, நாங்க வந்து மன்னித்து அருளுறோம். அந்த ராணியார் வந்து பழைய மாதிரியே அந்த மூக்கு கையெல்லாம் வந்து வளர கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்றாரு. எதனால இந்த கதையை வந்து சொல்றோம் அப்படின்னா, கோவில் வந்தோம்னா அங்கங்க பாத்தீங்கன்னா குப்பையா இருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போக கூடாது. பூவா இருந்தாலும் சரி, அதை வந்து சுவாமி சாத்த வேண்டிய பூவு, சாத்தி அந்த பூவை கீழே இருந்ததுன்னா அந்த சாத்துற பூவை ஓரமா போடணும், யாருக்கு காலையும் விதிப்படக்கூடாது. ஏன்னா பிரசாதம் அது. நம்ம தலையில சின்ன பூ மாதிரி இல்லை, அது சாமிக்கு சாத்தினது. அனாதியான சிவபெருமான் சாத்தின பூவை வந்து இங்க கீழெல்லாம் விடக்கூடாது. கோவில் ஏதாச்சும் ஒரு அசுத்தமா இருந்தா அந்த இடத்த போய் நம்ம சுத்தம் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது வந்து வீடு, சுவாமியோட வீடு அப்படின்னா நம்மளோட வீடு. இது வந்து ஒருத்தர் சார்ந்த கோவில் இல்ல. கிராமத்துல கொண்டக்காடு படைகளை யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள நம்ம வீட்டுல ஒரு விஷயம் சுத்தமா இல்ல, அடம் பண்ணிட்டே இருக்கு, வீட்டுக்காரர் வேலை வேலை போறாரு, வீட்டுல ஒரு சுத்தம் பண்ண மாட்டாரு சொல்றோம் இல்லையா, அது போல இருக்க கூடாது. அது போல நம்ம கோவிலையும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடம் சுத்தமா இல்லை அப்படின்னா வந்து கிளீன் பண்ணணும். அப்படி கிளீன் பண்ண பண்ண என்ன அர்த்தம், என்ன கிடைக்கிறது அப்படின்னா சம்மார்ச்சனம் பேரு. வடமொழியில பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெருக்கிறோம் இல்லையா வீட்டை தொடப்பத்தால, அது பேரு வடமொழியில சம்மார்ச்சனம் பேரு. சம்மார்ச்சனம் சதம் புண்ணியம். நம்ம கோவில வந்து பெருகி சுத்தம் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கிறது? 100 மடங்கு பலன் கிடைக்கிறது. என்ன பலன் கிடைக்கிறது? 100 விளக்கேற்றணும்னா என்ன பலன் கிடைக்கிறது? பலன் கிடைக்கிறது. அதே மாதிரி சகஸ்ரம் அனுலேபனம். அனுலேபனம் அப்படின்னா துடைக்கிறது, தண்ணியால மொழுகிறது, இல்ல சாணத்தால மொழுகிறது. அத மாதிரி பண்ணோம்னா 1000 விளக்கு ஏத்துனா என்ன பலன்? அவங்க கதையெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னுமே ஜாஸ்தியா இருக்கும். அதெல்லாம் கேட்டோம்னா சாமி நீ அனுகிரகம் பண்ண வேணா, நான் பாட்டு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். அது போல இல்லாம நம்ம சுவாமி வந்து என்ன கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் என்ன டெஸ்ட் பண்றாரு. இப்ப ஒரு சாக்லேட் இருக்கு, அந்த குழந்தைய பொறுத்தவரை சாக்லேட்டை கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தை ஒழுங்கா சாப்பிடுமா இல்லாட்டி தூக்கி போட்டு போயிடுமா அப்படிங்கிறத நம்ம உடனே கொடுத்துருவோமா? அதை ஏதாச்சும் ஒரு விலை மதிக்க பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து ஒழுங்கா பாத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணி தானே கொடுப்போம். அது போல சுவாமி நமக்கு வாழ்க்கையில ஏதாவது கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னா நம்மளை வந்து அவரை சோதிக்கிறாரு. அதனால சேக்கிழார் பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, வறுமை எனும் பதம் தந்து.